அன்னைக்கு காலையில் பிள்ளைங்க ரெண்டு பேரும் நல்லாவே தூங்கிட்டு இருந்தாங்க. நானும் ஹஸ்பண்டும் வீட்டில் எப்பவுமே வாக்கிங் போகிற பழக்கத்தில் புது ஊரான Pollachi லையும் போயிட்டு வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் ரூம்லேருந்து கீழே இறங்கி வந்திருந்தோம். தூங்கி எழுந்தோடனே முதல்ல டீயை தானே தேடுவோம், ஃபஸ்ட்டு ஒரு டீயை குடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, கௌரி கிருஷ்ணா கடை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையில் போய் ஒரு டீயை குடிச்சிருந்தோம். டீ வந்து சூப்பராக இருக்கும். பட் ஃபேஷனாக கிளாஸ் எல்லாம் கண்ணாடி டம்ளர்லாம் கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப ட்ரெடிஷ்னலாக சில்வர் டம்ளரில் தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வாக்கிங் போயிட்டு கடகடன் ரூமுக்கு வந்திருந்தோம். கார் வந்து கரெக்டாக 9:30க்கு வந்துடுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வால்பாறையை சுற்றி பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். வந்த உடனே ஃபஸ்ட்டு என்னோடய பெரிய பொண்ணை எழுப்பி முதல்ல அவளை வந்து தலைக்கு குளிக்க வச்சுருந்தேன். வீட்டில் வந்து ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடும், என்னதாம்மா முதல்ல நீங்கள் குளிக்க வைக்கணும், அதுக்கப்புறம் தான் அவளை குளிக்க வைக்கணும் அப்படின்னு ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி சொல்லிப்பாங்க. இங்கே வந்து சின்னவ நல்லா தூங்கிட்டு இருந்தா அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு அவளை குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் சின்னவளை எழுப்பி அவளையும் ரெடி பண்ணிட்டேன். இவங்க ரெண்டு பேரையும் முடிச்சாதான் நம்ம வந்து ஃப்ரீயாக கிளம்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நானும் கடகடன்னு குளிச்சுட்டு நாங்கள் 3 பேரும் கிளம்பி ரெடி ஆகிறதுக்குள்ளே ஹஸ்பண்டும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. வீட்டில் அடிக்கடி சொல்லுவாங்க, எங்கேயாவது வெளியே போனோம்னா நீங்கள் 3 பேரும் கிளம்புறதுக்குள்ளே ஒரு தேரையே கிளப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி முடிச்சதுக்கப்புறம் ப்ரேயர் பண்ணிவிட்டு அங்கேருந்து வெளியே ரூமெல்லாம் பூட்டிட்டு கிளம்பிட்டோம். பிள்ளைங்க ரெண்டு பேருக்குமே தலை வந்து லைட்டாக கொஞ்சம் காயாமல் ஈரமாகவே இருந்துச்சு. அதனால் லைட்டாக ஒரு சின்ன கிளிப்பு மட்டும் போட்டு ஃப்ரீ ஹேர் மாதிரி விட்டாச்சு. நாங்கள் தங்கியிருந்த ரூமுக்கு கீழவே அவங்களோட ஹோட்டலும் இருக்குது, ஸ்ரீ ராமானுஜா ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு வெஜிடேரியன் ஹோட்டல் தான். ஃபஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டோம். இட்லி, தோசை, பொங்கல், பூரி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மினி டிஃபன் ஒன்று இருக்கும், எல்லாமே அதிலே வரும். ஒரு இட்லி, ஒரு தோசை, ஒரு பூரி, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பொங்கல், கிச்சடி அப்படிலாம் வரும், ஒரு வடை வரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி இன்றைக்கி அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான், ஹஸ்பண்ட், என்னோட சின்ன பொண்ணு வந்து மினி டிஃபன் வாங்கினோம். என்னோட பெரிய பொண்ணு வந்து எனக்கு தோசை தான் வேணும், இந்த மினி டிஃபன்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா. ஏன்னா அவளுக்கு வந்து உப்புமா, பொங்கல் இதெல்லாம் பிடிக்காது. அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு நைஸாக வந்து தோசை வாங்கிக்கிட்டா. இதை பற்றின ஒரு வீடியோவை இதுக்கப்புறம் நான் போடுறேன், இந்த ரிவ்யூ பற்றி, இந்த ஃபுட் ரிவ்யூ பற்றி. கரெக்டாக நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணலான்ற நேரத்தில் கார் வந்து வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணியிருந்தாங்க. சரி நாங்கள் எல்லாம் போய் ஏறியாச்சு. அன்னைக்கு வந்து வால்பாறை மட்டும் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னா ஆழியார் டேம் டைம் இருந்ததுன்னா ஆழியார் டேம் போய் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணி போனோம். நாங்கள் போனதுக்கு ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடி தான் வந்து டாக்டர் பிள்ளைங்கள்லாம் வந்து ஒரு டீமாக வந்து ஆழியார் டேமில் வந்து தண்ணியில் விழுந்து இறந்துட்டாங்க. அதனால் தடை பண்ணி வச்சுருக்காங்க, போக முடியுமா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கூட்டிகிட்டு போனவர் சொல்லிகிட்டே போனார். சரி போய் தான் பார்க்கலாம் அப்படின்னு ஏறியாச்சு. உண்டா மயக்கம்னு ஒன்று சொல்லுவாங்களா, அதே மாதிரி காரில் ஏறி கொஞ்சம் நேரம் கூட ஆகல, 10 மினிட்ஸ் கூட என்னோடய பிள்ளைங்க ரெண்டு பேரும் நல்லாவே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்பாட் வந்த பிறகு தான் எழுந்தாங்க. நாங்கள் எங்கெல்லாம் போனோம் அப்படின்றத இதுக்கு அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.